உடல் எடை குறைக்கணும், நான் ஜிம்முக்கு போக என்னால் முடியாது, ரொம்ப எக்ஸசைஸ் பண்ண முடியாது, அதுக்கான டைம் கிடையாது. ஸோ இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படி மேடம்? நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ஸோ நான் என்னென்ன ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும், போஸ்ட் பார்ட்டம் ஒர்க் அவுட்ஸ் என்ன, டயட் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சரிங்க, நீங்கள் ஜிம்முக்கு போக வேண்டாம், ரொம்ப சிம்பிளான வழி, சிம்பிளாக இதற்கான காலையில் பெஸ்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நான் சொல்கிறேன், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சரி, இது எப்படி நான் ரெடி பண்ணலாம், இது என்னங்க பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு காலையில் இது சாப்பிட்றதுனால சுகர் இருக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டு டயட்டுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு பெஸ்ட்டு டயட். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது, அதற்குமே இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. உடல் எடை குறைக்கணும், நான் ஜிம்முக்கு போக என்னால் முடியாது, ரொம்ப எக்ஸசைஸ் பண்ண முடியாது, அதுக்கான டைம் கிடையாது. ஸோ இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படி மேடம் பண்ணுறது? நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ஸோ நான் என்னென்ன ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும், போஸ்ட் பார்ட்டம் ஒர்க் அவுட்ஸ் என்ன, டயட் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சரிங்க, நீங்கள் ஜிம்முக்கு போக வேண்டாம், ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள் சொல்கிறேன். நீங்கள் ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணும்னா வாரத்துக்கு நம்ம ஒரு 3-4 நாட்களாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம். டெய்லி கூட இல்லைனாலும் ஸோ 2 டேஸ்க்கு ஒன்ஸ், 3 டேஸ்க்கு ஒன்ஸாவது ஒரு 20 to 30 minutes நம்ம ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. இல்லை, நான் இதெல்லாம் நிறைய பேர் சொல்கிற விஷயம், டாக்டர் ஏதாவது ஒரு டேப்லெட் இருக்கா, காலையிலையும் நைட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன், அப்படியே எனக்கு கிடுகிடுன்னு வெயிட் லாஸ் ஆகணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் 2. ஒன்று, உணவு முறை. ஸோ சரியான உணவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் கரைய ஆரம்பிக்கும். சரி, இதை தாண்டி எனக்கு வெயிட் கெயின் ஆயிடுச்சு இல்லையா, எல்லாருமே நீங்கள் ஃபர்ஸ்ட் செக் பண்ண வேண்டியது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. பிசிஓடி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லைங்க நேச்சுரலாகவே நான் நல்லாவே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து ஃபுட்டி தான் மேம், நல்லா சாப்பிடுவேன், என்னால் வாய் கட்டவே முடியல, அதுவும் ஸ்நாக்ஸ்லாம் நான் நிறைய சாப்பிட்றேன், கிட்ஸுக்கு வாங்கி வச்சுட்டு நானே சாப்பிட்றேன்ற மாதிரி எல்லாம் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஹேபிட் உங்களுக்கு இருக்கா? நைட்டில் சரியாக தூங்காமல் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ, இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனாலே நான் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் நம்ம வெளியில் வரணும். ஸோ காலையில் கண்டிப்பாக ஒரு 20லேருந்து 30 நிமிடங்கள் நடைப்பயிற்சியோ இல்லை சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியோ நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் உங்களுக்கு உடல்ல இருந்து கரைய ஆரம்பிக்கும். சிம்பிளாக இதற்கான காலையில் பெஸ்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நான் சொல்கிறேன், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சரி, இது எப்படி நான் ரெடி பண்ணலாம், இது என்னங்க பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாங்கி வீட்லேயே நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கோங்க.
அரை கிலோ அளவுக்கு கேழ்வரகு, ராகின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அரை கிலோ கேழ்வரகு, அது முழுசு முழுசாக இருக்கும், கடுகு மாதிரி அப்படியே வாங்கி வச்சுக்கோங்க. அரை கிலோ நமக்கு கேழ்வரகு தேவை. அடுத்ததாக அரை கிலோ கம்பு தேவைங்க. ஸோ கம்பெல்லாம் நம்ம சாப்பிட்றதே மறந்துட்டோம். ஸோ கேழ்வரகாவது எப்போவாது, இப்போ நான் நிறைய சொல்லி சொல்லி நிறைய பேர் மாற்றிருக்கீங்க, எனக்கு சொல்கிறீங்க டாக்டர் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் களி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், அடை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க. ஸோ அதே மாதிரி கம்பு அரை கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்ததாக குதிரைவாலி உங்களுக்கு தேவைப்படும். சிறுதானிய வகைகளில் ரொம்ப முக்கியமானது குதிரைவாலி, இதுவும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது மூன்றுமே போதுமானது. இது கூட இல்லைங்க எனக்கு நான் ரைஸ் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மணிச்சம்பா அரிசி சேர்த்துக்கோங்க, வேற எதுவுமே வேண்டாம். ரெட் ரைஸோ இல்லை கருப்பு கவுனியோ சேர்த்தீங்கன்னா அது வந்து சரியாக வேகாது, இது சீக்கிரம் வெந்துடும், சரிங்களா? அதனால மணிச்சம்பா அரிசி உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மணிச்சம்பா அரிசியும் அரை கிலோ. இந்த நாலுமே நம்ம வாங்கி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா லேசாக வறுக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு அப்படி கருகெல்லாம் வறுத்துறாதீங்க, லேசாக, அது வந்து ஷேலோ ஃப்ரை மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. தனித்தனியாக வறுத்தணும். ஸோ இதையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தனித்தனியாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கொர கொரப்பா குருணை மாதிரி. ஸோ இப்போ வந்து நம்ம கேழ்வரகுலாம் இருக்குன்னா அது வந்து ரெண்டு ரெண்டாக உடையிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தேவைப்படுது அப்படின்னா மிஷினில் கொடுத்து நீங்கள் கொர கொரப்பாக ஒரு ஈவனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது காலையில் நம்ம என்ன செய்ய போகிறோம், ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். இதனால் என்ன பெனிஃபிட், இதை சாப்பிடும்போது எதுக்காக சாப்பிட்றோம், வெயிட் லாஸ், அதுக்கப்புறம் சுகர் லெவல் உங்களுக்கு நல்லா மெயின்டைன் ஆகும். ஸோ இது வந்து ரிச் ஃபைபர், கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆயில் ஜீரோ. ஸோ ஆயில் இல்லாத நல்லா ஹெல்த்தியான ஃபைபர் நிறைஞ்சிருக்கிற ப்ரோட்டீன் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். இதை சாப்பிடும்போது தைராய்டு பிரச்சனையும் சரியாகும், வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிப்பீங்க, பாடியில் இருந்த டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும், நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குதுங்க. ஸோ இதை காலையில் எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம், இது எல்லாமே சேர்த்து ஒரு கிளாஸ் இந்த பவுடரை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 4 கிளாஸ் தண்ணீர் நமக்கு தேவைப்படுதுங்க. ஸோ நீங்கள் இது 4 கிளாஸ் தண்ணீரில் இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து 5 கிளாஸ் கூட தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாமே ஒன்றாக சேர்க்க போகிறோம். இதனோட 5-6 பூண்டு பற்கள், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் தேவையான உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஆஃப் சால்ட் கூட போட்டுக்கோங்க. சால்ட் வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா கலந்துக்கிட்டே வாங்க. நல்லா ஒரு செமி சாலிடாக நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப கஞ்சி மாதிரி கூட வேண்டாம். செமி சாலிடாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இது கூடவே பக்கத்தில் அப்படியே முளை கட்டிய கொஞ்சமாக பச்சை பயிறு இல்லை கொண்டைக்கடலை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. இதனோட ஒரு 5-6 சின்ன வெங்காயம். ஸோ ஒரு 5-6 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிட்டா எனக்கு வந்து சளி பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா லேசாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு 5-6 சின்ன வெங்காயம் லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. ஸோ பெஸ்ட்டு காம்பினேஷனுங்க. ஸோ இது வந்து பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக ஒரு சின்ன பவுலில் முளை கட்டிய பச்சை பயிரோ இல்லை கொண்டைக்கடலையோ வச்சுக்கிறோம். ஸோ 5-6 சின்ன வெங்காயம் காலையில் இது 3 நாளாவது வாரத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது நான் கிட்ஸுக்கு கொஞ்சம் டேஸ்டியாக கொடுக்கணுமே அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. இது கூட கொஞ்சம் தேங்காய் பாலோ இல்லை தேங்காய் துருவலோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்து வெல்லம் சேர்த்து முந்திரியெல்லாம் போட்டு கொஞ்சம் நெய் போட்டு கொடுங்க. அது வந்து நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஈவினிங் ஸ்கூலில் விட்டு வராங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு இதை ஸ்வீட் மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ காலையில் இது சாப்பிட்றதுனால சுகர் இருக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட்டு டயட்டுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு பெஸ்ட்டு டயட். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி எவ்வளோ பேருக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது, அதற்குமே இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளவு சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு. சரிங்க, வேறு என்னென்ன உணவுகள் நான் தவிர்க்க வேண்டும்? அதிகமான இனிப்பு இல்லைங்க, இனிப்புனாலும் நான் தேன் தான் சாப்பிட்றேன், நாட்டு சக்கரை சாப்பிட்றனாலும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இனிப்பு ரொம்ப வேண்டாம். மைதா சார்ந்த உணவுகள், அதுக்கப்புறம் ஆயிலை நல்லா டீப் ஃப்ரை பண்ணியிருக்கக்கூடிய ஃபுட்ஸு, இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டயட் நீங்கள் எடுக்கும்பொழுது நம்ம பாடிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் மாறிட்டு வாங்க. நிறைய நமக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு டயட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.